பத்தாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் மாநில அளவில் முதலிடம் பெற்ற ஒட்டன்சத்திரம் மாணவிக்கு அமைச்சர் அர.சக்கரபாணி பாராட்டு தெரிவித்தார். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள கொசவபட்டி அக்ஷயா அகாடமி பள்ளியைச் சேர்ந்த மாணவி காவ்யா ஸ்ரீயா அண்மையில் நடந்து முடிந்த பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மதிப்பெண் பெற்று மாநில அளவில் முதலிடம் பெற்று சாதனை படைத்தார். மாணவி காவ்யா ஸ்ரீயாவை உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அர.சக்கரபாணி இன்று நேரில் வரவழைத்து சால்வை அணிவித்து பாராட்டு தெரிவித்தார். மேலும் மேல்நிலை கல்வியில் தொடர்ந்து அடுத்தடுத்த நிலைகளில் சாதிக்குமாறு மாணவியை அமைச்சர் அர.சக்கரபாணி வாழ்த்தினார். இந்நிகழ்ச்சியில் ஒட்டன்சத்திரம் திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் ஜோதீஸ்வரன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் உடனிருந்தனர்.